அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பாஸ்கர். எனக்கு இருபத்தெட்டு வயதாகிறது. எனக்கு அப்பா, அம்மா மற்றும் ஒரு தம்பி, ஒரு தங்கை உள்ளனர். எங்கள் வீட்டில் நான் தான் மூத்த மகன். அதனால் எங்கள் வீட்டில் எல்லா சுமைகளையும் நான் தான் பார்த்து கொண்டேன். நான் பெரிதாக படிக்கவும் இல்லை. எனது அப்பாவும் அம்மாவும் என்னை படிக்க வைத்தார்கள். ஆனால் எனக்கு தான் படிப்பு மண்டையில் ஏறவில்லை. இப்படி இருக்க நான் எனது இருபத்தி ரெண்டு வயதில் வெளிநாட்டுக்கு வேலை தேடிச் சென்றேன். எனது தம்பி தங்கைக்கு சிறிய வயதுதான். அதனால்தான் அவர்களை படிக்கவும் வைத்தேன். இப்படியே இருக்க எனக்கு வீட்டில் திருமணம் பேச்சு எடுக்கவும் ஆரம்பித்தார்கள். முதலில் தங்கைக்கு இன்னும் இரண்டு மூன்று வருடத்தில் திருமணம் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் எனக்கு இப்போதெல்லாம் திருமணம் வேண்டாம் என்று சொன்ன நான் பிறகு என் அப்பாவும் அம்மாவும் கட்டாயப்படுத்தியதால் திருமணத்திற்கு ஒத்தும் கொண்டேன். இப்படி இருக்க பக்கத்து கிராமத்தில் சாந்தி என்ற ஒரு பெண்ணை பார்த்து அவளுடைய போட்டோவை எனக்கு அனுப்பி வைத்து, உனக்கு இந்த பெண் பிடித்திருக்கிறதா எனவும் கேட்டார்கள். அவளை பார்த்தவுடனேயே எனக்கு மிகவும் பிடித்தும் போனது. அவள் அழகான பெண்ணாக இருந்தாள். ஆனால் அவளுடைய அழகை பார்த்தால் நான் அவளின் குணத்தை பற்றி யோசிக்கவில்லை. அவளின் வீட்டில் அவளுடைய அப்பா, அம்மா மற்றும் ஒரு அண்ணன், ஒரு தம்பி ஆகியோர் இருந்தனர். அவளின் அழகு என் கண்ணை மறைத்தது. அவள் குடும்பத்திற்கு ஏற்றவாறு இருப்பாளா, தன் அப்பா அம்மா மற்றும் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வாளா என்றெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. இப்படி இருக்க எங்கள் வீட்டில் திருமண ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு நானும் இருபது நாட்களில் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்தேன். எனக்கும் சாந்திக்கும் திருமணமும் முடிந்தது. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். இப்படியே இரண்டு மாதமும் ஆனது. ஆரம்பத்தில் எங்கள் குடும்பத்தில் எல்லோரிடமும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்த சாந்தி நாட்கள் செல்ல செல்ல எனது அம்மா மற்றும் அப்பா ஆகியோரிடம் வெறுப்பை காட்டவும் ஆரம்பித்தாள். நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. பிறகு நான் குறிப்பிட்ட நாட்கள் விடுமுறைக்கு பின்பு மீண்டும் வெளிநாடு செல்ல தயாராகி சென்று விட்டேன். நான் வெளிநாட்டுக்கு சென்றதுமே சாந்திக்கு எங்கள் வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை. அவளை என் அப்பா அம்மா ஏதும் சொல்லாமல் இருந்தாலும் ஏதாவது சொன்னது போல அவர்களிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். நான் வெளிநாட்டில் இருந்து அனுப்பும் பணம் அவள் பெயரில் அனுப்பச் சொல்வாள். தன் குடும்பத்திற்கென்று எதுவுமே கொடுக்காமல் தானே வைத்தும் கொள்வாள். தான் தம்பி தங்கை படிப்பு செலவுக்காக பணம் கேட்டாலும் அவள் அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க என்று சொல்லி அவர்களை அனுப்பியும் விடுவாள். எனது அப்பா அம்மா விவசாயம் வேலை செய்வதால் அவர்கள்தான் அனுப்பும் பணத்தை கண்டுகொள்ளாமல் தம்பி தங்கைக்கு பணத்தை கொடுப்பார்கள். இப்படி இருக்க ஒரு நாள் என் மனைவி சாந்தி ஏதாவது பிரச்சனை செய்து இந்த குடும்பத்திலிருந்து எப்படியாவது வெளியே சென்று விட வேண்டும் என்று நினைத்து எதிலாவது பிரச்சனை செய்யலாம் என பார்த்து கொண்டே இருந்தாள்.
இப்படி இருக்க ஒரு நாள் பாஸ்கருடைய தம்பி செலவுக்கு பணம் இல்லாததால் தன் சாந்தி இல்லாத பொழுது பீரோவிலிருந்து கொஞ்சம் பணத்தையும் எடுத்தான். அவன் பணத்தை எடுத்து வெளியே வரும் பொழுது சாந்தி பார்த்தும் விட்டாள். அவள் பார்த்த பின்பு அங்கு ஒரு பூகம்பமே வெடித்தது போல சண்டையும் போட்டாள். பிறகு பாஸ்கரிடம் அழுது கொண்டு, இப்படியெல்லாம் இந்த வீட்டில் நடக்கிறது, நான் இப்பவே வெளியே செல்ல வேண்டும், உங்களால் முடிந்தால் செல்லுங்கள், இல்லை என்றால் நான் எனது அப்பா வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறினாள். பாஸ்கர் என்ன சொல்வது என்று தெரியாமல் அவள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டினான். அவர்கள் இருக்கும் வீட்டிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் பக்கத்து கிராமத்தில் ஒரு வீடு எடுத்து தனியாகவும் தங்கினாள். அவள் அப்பொழுது மூன்று மாத கர்ப்பமாகவும் இருந்தாள். இப்படி இருக்க நாட்களும் போனது. அவளுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. பிறகு பாஸ்கரன் வெளிநாட்டிலிருந்து வீட்டிற்கு வந்து தன் மனைவி மற்றும் மகள் இருவரையும் பார்த்துவிட்டு கொஞ்ச நாள் அவர்களுடன் தங்கிவிட்டு மீண்டும் வெளிநாட்டுக்கு சென்றான். இப்படியே மூன்று வருடங்களும் கடந்தது. இது இப்படி போக தன் வீட்டில் கொஞ்சம் தூரத்தில் உள்ள மோகன் என்ற ஒருவருடன் சாந்திக்கு பழக்கம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் வெளியே பார்க்கும் பொழுது பேசிக்கொண்ட அவர்கள் நாளடைவில் தன் செல்போன் நம்பரையும் பரிமாறிக்கொண்டு இருவரும் பேசவும் ஆரம்பித்தனர். முதலில் செல்போனில் மட்டும் பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு நேரில் சந்தித்தும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்படி இருந்த அவர்கள் நாளடைவில் மோகன் சாந்தி வீட்டுக்கு வருவதும் போவதும் என இருக்கவும் ஆரம்பித்தான். இது அக்கம் பக்கத்தில் தெரிய ஆரம்பித்தது. ஆனாலும் அவர்கள் எதுவும் கண்டுகொள்ளவில்லை. மோகனுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளது. சாந்திக்கு மோகனை மிகவும் பிடித்தும் போனது. ஆனால் மோகனுக்கு சாந்தியிடம் உள்ள பணம் மற்றும் அவளின் மூலம் அவன் அவனுடைய ஆசையை தீர்த்து கொள்ள மட்டும்தான் அவளை உபயோகமும் படுத்தினான். சாந்தி கணவன் வெளிநாட்டிலிருந்து அனுப்பும் பணத்தை மோகன் அடிக்கடி செலவுக்கு பணம் தேவை என்று வாங்கியும் செல்வான். பாஸ்கரன் ஒரு அப்பாவி. அவன் இவ்வளவு பணம் அனுப்புகிறேன், அதை செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்துக்கொள் என்றெல்லாம் சொல்லுவது கிடையாது. அதனால் சாந்தி அவள் இஷ்டத்துக்கு செலவு செய்வதும் மோகனுக்கு கொடுப்பதும் என அவர் அனுப்பும் பணத்தை எல்லாம் செலவழித்தும் விட்டாள். இப்படியே இப்படியே போக சாந்தியின் குழந்தைக்கு ஐந்து வயதும் ஆனது. தன் குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப ஆரம்பித்தாள். ஒரு நாள் மோகன் சாந்தியின் வீட்டிற்கு வந்து அவருடன் தனிமையில் இருந்துவிட்டு தனக்கு வேண்டிய பணத்தையும் வாங்கி கொண்டான். பிறகு உன் கணவன் எப்பொழுது வெளிநாட்டிலிருந்து வருகிறான் என்று கேட்க, தெரியல, இன்னும் ஆறு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் என்று சாந்தியும் கூறினாள். இப்படியே போக சாந்திக்கு தன் கணவன் கால் செய்ய அவருக்கு சந்தோஷமாகவும் பேசாமல் பட்டும் படாதது போல பேசிக்கொண்டும் வந்தாள். சரி, என் போனை கொடு என்று தன் குழந்தையிடம் பேசினான். தன் மகளிடம் வீடியோ காலில் பேசினார். அப்பொழுது தன் மகள் அங்கேயும் இங்கேயுமாக போய்கொண்டே பேசிக்கொண்டிருந்தாள்.
அவள் வீடியோ காலில் பார்த்தபோது வீட்டு வாசலில் வெளியே ஒரு இருசக்கர வாகனம் நின்று கொண்டு இருந்தது. அதை பார்த்து அது யாருடைய வாகனம் என்று தன் குழந்தையிடம் கேட்டார். அதை கேட்டதுமே அந்த குழந்தை, நம்ம வீட்டுக்கு தினமும் ஒரு மாமா வருவாங்க, அவங்களோடது தான் என்று அந்த குழந்தையும் கூறியது. அந்த குழந்தையிடம் யார் அந்த மாமா என்று பாஸ்கர் கேட்க, அந்த குழந்தையோ செல்போனை பாஸ்கரன் அறைக்கு கொண்டு சென்றது. அந்த அறையில் மோகன் கட்டிலில் படுத்து கொண்டிருந்தான். அதை பார்த்த பாஸ்கரன் அதிர்ச்சி அடைந்தான். அதை பார்த்து நொறுங்கியும் போனான். பாஸ்கருக்கு ஆத்திரம் தலைக்கு ஏறியது. உடனே அன்று இரவே வெளிநாட்டிலிருந்து அடுத்த விமானத்தை பிடித்து தன் வீட்டிற்கு காலை வந்து இறங்கினான். அன்று இரவு சாந்தியும் மோகனும் ஒன்றாக வீட்டில் இருந்தார்கள். பகலில் வந்த பாஸ்கரன் பார்த்தபோது இருவரும் அந்த கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்தனர். யாரோ வீட்டின் பெல்லை அடிப்பது போல சத்தம் கேட்டது. மோகன் யாரோ பெல் அடிக்கிறாங்க என்று கூற உடனே சாந்தி தூக்கத்தில் ஏதாவது கொரியராக இருக்கும் என்று கூறினாள். உடனே மோகன், நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று மோகன் வீட்டின் கதவை திறக்க அங்கே பாஸ்கரன் வந்து நின்றான். மோகனை பார்த்தவுடனேயே என் வீட்டில் உனக்கு என்னடா வேலை என்று அவனை அங்கேயே வைத்து அடிக்கவும் ஆரம்பித்தான். உடனே அவனை தள்ளிவிட்டு அங்கிருந்து மோகனும் ஓடிவிட்டான். பாஸ்கரன் கோபமாக சாந்தியிடம் யாரடி அவன் என்று கோபம் தீர அடித்தான். அவள் மயங்கி விழுந்தது போல நடித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு தண்ணீரை எடுத்து வர சமையலறைக்கு சென்றபோது அவள் அங்கிருந்து தப்பித்து தன் வீட்டிற்கும் ஓடிவிட்டாள். சாந்தி தனது வீட்டிற்கு சென்று தான் அப்பா மற்றும் அண்ணன் தம்பியிடம், அப்பா யார் பேச்சையோ கேட்டு அவன் வந்தவுடன் என்னை அடிக்கிறான் என்று அழவும் ஆரம்பித்தாள். உடனே அவர்களெல்லாம் என் மகள் மேல கை வைக்க அவன் யார் என்று அனைவரும் அவனை அழைத்து காரில் சென்று பாஸ்கரன் வீட்டுக்கு சென்றார்கள். அவன் வீட்டின் வெளியே அமர்ந்திருந்தான். அங்கே சென்று அவனிடம் ஏன் என் மகளை அடித்தாய் என ஒரு வார்த்தை கூட கேட்காமல் பாஸ்கரனை அனைவரும் சேர்ந்து அடித்தார்கள். உடனே பாஸ்கரன் என்னன்னு கேட்டுட்டு அடிங்க என்று கூற, ஆனால் அவர்களோ யாருமே அவன் சொல்வதை கேட்கவில்லை. அக்கம் பக்கத்திலும் எல்லோரும் அவனை பார்க்க விடாமல் அடித்து கொண்டே இருந்தார்கள். உடனே சாந்தி பாஸ்கரனின் நெஞ்சில் எட்டி உதைத்தாள். சாந்தி இப்படி செய்ததை நினைத்து அவனுக்கு தான் உயிர் போனது போல இருந்தது. எல்லோருக்கும் உன் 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 மனைவி எட்டி உதைத்ததை நினைத்து எல்லோர் முன்னாலேயும் தன் மனைவி எட்டி உதைத்ததை நினைத்து அவனால் அந்த சம்பவத்திலிருந்து மீள முடியவில்லை. சாந்தியும் அப்பா நான் இந்த வீட்டில்தான் இருப்பேன், அவன் என்ன செய்வான் என்று பார்ப்போம் என்று திமிருடன் அந்த வீட்டிலேயே இருந்தாள். அன்று இரவு அன்று இரவு சாந்தி கட்டிலில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க பாஸ்கரன் தூக்கம் வராமல் எழுந்து, என்ன எல்லோரும் முன்னாடி அடித்து என் மானத்தை போக வச்சு இப்படி படுத்திருக்கா, எதுக்காக நான் உயிரோடு இருக்கணும் என்று யோசித்து இவளுக்காக இவளுக்காக தான் அப்பா அம்மா தம்பி தங்கை என அனைவரையுமே தவிக்க விட்டு வந்தேன், எனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை இது என யோசித்துவிட்டு என் புள்ளைய அனாதையா விட்டுட்டு போறேன் என்று தன் மகளுக்கு பக்க பக்கத்துக்கு பக்கத்தில் சென்று அவளுக்கு நெற்றியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் சாகுவதற்கு முடிவு செய்து மது பாட்டிலையும் ஒரு விஷ பாட்டிலையும் வாங்கி கொண்டு ஒரு இடத்திற்கு போய் அமர்ந்தான்.
அவனால் தான் மனைவி அவன் மார்பில் எட்டி உதைத்ததை மறக்கவே முடியவில்லை. அதையே நினைத்து கொண்டே இருந்தான். பிறகு வாங்கி வந்த மது பாட்டிலையும் விஷ பாட்டிலையும் எடுத்து வைத்து மதுவையும் விஷத்தையும் ஒன்றாக ஊற்றி அதனை அருந்தினான். அவள் எட்டி உதைத்ததை நினைத்து அவன் மதுவை அருந்தினான். பிறகு தன் மகளுடைய முகத்தை நினைத்து பார்த்து அழுது கொண்டே மதுவையும் அருந்தினான். தன் மகள் நிலைமை என்ன ஆகப் போகிறதோ என கவலையுடன் அப்படியே தரையில் சலைந்து விழுந்தான். பிறகு வாயில் நுரை தள்ளி அங்கேயே இறந்தும் போனான். எல்லோரும் அவரை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி மரியாதையெல்லாம் செலுத்தி அடக்கமும் செய்தனர். சாந்தி வெளியே அழுவது போல நடித்தாலும் உள்ளே நான் மோகன் திருமணம் செய்து சந்தோஷமாக இருக்கலாம் என சந்தோஷப்பட்டாள். இப்படியே இருபது நாட்கள் கழித்தது. சாந்தி சந்தோஷத்துடன் இனிமேல் நம்மை யாரும் கேட்க முடியாது, நாம் மோகனுடன் சந்தோஷமாக இருக்கலாம் என யோசித்து அவனுக்கு காலும் செய்தாள். மோகனோ வேறு யாருடனோ பேசிக்கொண்டு இருந்தான். மீண்டும் சிறிது நேரம் கழித்து மோகனுக்கு சாந்தி கால் செய்தாள். உடனே மோகன், உனக்கு எத்தனை முறை சொல்வது, அடிக்கடி கால் செய்து டார்ச்சர் பண்ணாதே என்றும் திட்டினான். உடனே சாந்தி, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு கால் பண்ணினேன், நீ இப்படி பேசுறியே என்றும் கூறினாள். உங்ககிட்ட பேசுறது எனக்கு ஒன்றும் கிடையாது, உன் புருஷன் சம்பாதிச்சான், உங்ககிட்ட பணம் இருந்தது, எனக்கு உன் பணம் தேவைப்பட்டது, உனக்கு நான் தேவைப்பட்டேன். இப்போ உன் புருஷனும் செத்துட்டான், இப்போ உன் குடும்பத்தை நான் சுமக்க முடியாது, புரியுதா? வேறு வேலை இருந்தா பாரு, இல்லை வேறு ஆளை இருந்தா பாரு என்று ஃபோனை வைத்து விட்டான். சாந்தி இவ்வளவு நாள் அவனுடன் கட்டி வைத்திருந்த கனவு கோட்டை அங்கேயே இடிந்து நாசமானது. இவனை நம்பி எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே என அழவும் ஆரம்பித்தாள். இனி யாரையும் நம்பக்கூடாது என தான் கணவன் போட்டோவை எடுத்து அவன் போட்டோவை கட்டி அணைத்து தப்பு பண்ணிட்டேனேங்க என அழுது கொண்டும் இருந்தாள். உடனே அவருடைய பிஞ்சு குழந்தை அங்கே வந்து, அம்மா அழாதீங்க, நம்ம அப்பா இருந்திருந்தால் இந்நேரம் நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாம் என்று தன் அம்மாவிடம் கூறியது. உடனே சாந்தி தான் செய்த தவறை நினைத்து தவறை நினைத்து அம்மா இனிமே உனக்காக மட்டும்தான் வாழப்போகிறேன் என்று கூறி தன் மகளை கட்டியும் அணைத்தாள். கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ துரோகம் செய்வது குடும்ப கௌரவம் கெடுவதோடு அவர்களின் குழந்தையையும் அது பாதிக்கும். எல்லா பெண்களும் இப்படி கிடையாது. சில பெண்கள் தான் தன் கணவன் நமக்காக தான் கஷ்டப்படுகிறான் என புரியாமல் இப்படி செய்வார்கள். தன் கணவன் வெளிநாட்டில் கஷ்டப்படுவது தன் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் தன் மனைவி மற்றும் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் பல மைல் தூரங்களை கடந்து அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதை இது போன்ற மனைவிகள் புரிந்து கொண்டால் இது போன்ற நிகழ்வுகளும் நடக்காமல் இருக்கும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் கணவனுக்கு நடந்திருந்தால் அதை எந்த கணவனாலும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இது போன்ற மனைவிமார்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளலாமா? நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.